சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 52ஆம் சங்கீதம் 3வது வசனம். நன்மையை பார்க்கிலும் தீமையையும், யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். ஆமேன். கர்த்தர் பாருங்களேன், இந்த நாளில் நம்முடைய விருப்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கி நம்மளோடு பேச விரும்புகிறார். அதாவது நாம் என்னதான் வெளியே எப்படி தான் நம்ம ஆக்ட் பண்ணாலும் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான் ஆண்டவர் பார்க்கிறார். அதாவது கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் வெறும் முகத்தை தான் பார்ப்பான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஒருத்தருக்கு ஒரு நன்மை செய்தால் கூட தேவ பிள்ளைகள்கிட்ட கர்த்தர் எப்படி பார்ப்பார் அதை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நன்மையை எந்த நோக்கத்தோடு ஒருத்தருக்கு செய்கிறோம் அப்படிங்கிறதை தான் ஆண்டவர் பார்ப்பார். நம்ம நன்மை செய்கிறத மட்டும் பார்க்க மாட்டார், அந்த நன்மையை எந்த இருதயத்தோடு செய்கிறோம் அப்படிங்கிறத தேவன் கவனித்து கொண்டே இருப்பார். அப்போ தீய இருதயத்தோடு கூட, தீய நோக்கத்தோடு கூட சில பேர் நன்மை செய்கிறதை நான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் நடுவிலேயே நான் பார்த்திருக்கிறேன். இது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காரியம், தேவனை வேதனைப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் தேவனை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் நம்முடைய இருதயம் நன்மையை விட தீமையை அதிகமாய் விரும்பிக் கொண்டே இருக்குமானால் அது தேவனை பயங்கரமாக துக்கப்படுத்துகிற ஒரு காரியம். அது தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம் மாத்திரம் இல்லை. பாருங்களேன், இந்த மாதிரி தேவ பிள்ளைகளை நான் பார்த்துருக்கிறேன். அதனால தான் இந்த மெசேஜை பேசும்படியாக ஆண்டவர் ஏவுகிறார். நான் என்னுடைய சரௌண்டிங்ஸ்லேயே கர்த்தரை அறிந்த பிள்ளைகளே இப்படி இருக்கிறார்களே என்று சொல்லி வேதனைப்பட்டது உண்டு. ஆமேன். அப்போ பாருங்களேன், அவங்க நன்மையை பார்க்கிறோம் தீமையை விரும்பும்போது என்னுடைய இருதயமே தீமையை விரும்பும் போது என்னுடைய இருதயமே வேதனைப்படுமானால் அப்போ கர்த்தருடைய இருதயம் எவ்வளவாய் வேதனைப்படும் யோசிச்சு பாருங்களேன். அவர் வேதனைப்படுறது மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமாவுக்கே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கண்ணியை வருவித்துக் கொள்ளுகிறோம். அது நம்ம உணராமே செய்கிறோம். ஆண்டவரை அறிந்த தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் நன்மையைத்தான் அதிகமாக விரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய இருதயத்தை அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார். அடுத்ததாக தீமையை விரும்பவே கூடாது, தீமை அவரிடத்துல சேர்வதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். அப்படி தீமையை நம்ம அதிகமாக நம்மளை அறியாமே விரும்பணும் அப்படின்னா நம்முடைய ஆத்துமாவுக்கே நம்ம என்ன செய்து கொள்ளுகிறோம்? கேடு வைத்துக் கொள்ளுகிறோம் என்று அர்த்தம். பாருங்களேன், கர்த்தர் விரும்பி தான் சவுல் என்ன செய்தார்? ராஜாவாக, இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனா அவன் ஆரம்பத்துல நன்மையை தான் விரும்புறவனா இருந்தான். ஆனா ராஜா பதவி அவனுக்கு கொடுக்கப்பட்ட உடனே அவன் அதிகமான தீமைகளை விரும்பி விரும்பி அதை செய்கிறவனாக மாறிவிட்டான் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம். அவர் அப்படி மாறி போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் நன்மையை பார்க்கிலும் என்ன செய்தார்? தீமையை விரும்ப ஆரம்பித்து விட்டார். தன்னை ரட்சித்து தன் மேல விருப்பம் வைத்து தேவன் நமக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரே அப்படிங்கிற நன்றியும் அவருக்கு இல்லாம போயிடுச்சு. தேவன் மேல நன்றியும் இல்லாம போச்சு. நன்மை செய்கிற குணமும் இல்லாமல் போய்விட்டது. நன்மை செய்கிறதை அவர் விட்டு விட்டார். விட்டு விட்டதுனால தீமையை அதிகமாக விரும்ப ஆரம்பித்து விட்டார். நம்ம நன்மை செய்கிறதை விட்டு விடும் போதும் எப்படியாய் மாறிவிடுகிறோம்? தீமையை விரும்புகிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அதனால இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இந்த காரியம் தூரமாய் இருப்பதாக. சவுலுடைய முடிவு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? சவுலுக்கு எப்படிப்பட்ட ஒரு முடிவு வந்தது என்பது நம்மளுக்கு தெரியும். அதனால் நன்மையாய் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த, கர்த்தருக்குள்ள ஆரம்பித்த அந்த சவுல் கடைசியில பார்த்தீங்கன்னா அவர் தீமையா தேடி தேடி ஓட ஓட அவருடைய வாழ்க்கையும் அப்படியே முடிந்து போனதை நம்மளால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அதனால அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் நம்மளுக்குள்ள இருக்கவே கூடாது. தீமை அவரிடத்துல என்ன செய்ய முடியாது? சேர முடியாது. கர்த்தரை அறிந்திருக்கிற நாம் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார் என்பதை அறிந்து முழு இருதயத்தோடும் நன்மையை தேடி நன்மையை நாடி நன்மை செய்கிறவர்களாக மாத்திரமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து நம்ம இடத்துல விரும்புகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் தீமையை தெரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து நன்மையவே தேடி நன்மையை நாடி ஆண்டவரே இயேசப்பா நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தருளுவீராக. எங்கள் இருதயத்தில் அப்படிப்பட்ட சில காரியங்கள் எங்களுக்குள்ள அறியாமல் இருக்குமானால் அந்த காரியங்களை இப்பொழுதே வெளியேற்றி தொடர்ந்து நன்மையை மாத்திரம் நாங்கள் பற்றி கொள்ள பின்பற்ற உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.